மிதுனம் லக்னம் மிதுனம் ராசியை சேர்ந்த ஆணாக இருப்பவர்களுக்கும் பெண்ணாக இருப்பவர்களுக்கும் இந்த வாரத்தில் நவக்கிரகங்களின் இருப்பு காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளை அருமையாக கணக்கச்சிதமாக செம்மையாக கையாள முடியும். அது மட்டுமில்லாமல் அவற்றில் இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்ச்சிகளையும் கஷ்ட நஷ்டங்களையும் நிச்சயமாகவே அடித்து நொறுக்கி மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான நல்ல அதிர்ஷ்டங்களை வாய்ப்புகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறது. வியாபாரம், தொழில், உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், சிரமங்களுக்கு நல்ல தீர்வுகள் காண முடியும். அது மட்டுமில்லாமல் சுயதொழில் ஆரம்பிக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய கிடைக்கும். காலியிடங்களை வாங்கி விற்கக்கூடிய ரியல் எஸ்டேட் துறை, பத்திரிகை துறை, வாகனத்துறை அதாவது போக்குவரத்து துறை, ஆசிரியர்கள் துறை என பல்வேறு விதங்களான துறைகளில் இருப்பவர்களுக்கு நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக நிறைய சந்திக்க முடியும். விளையாட்டுத் துறையில் அதீதமான வாய்ப்புகள் எளிதாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே அதுவாகவே உங்களை தேடி வரும். தற்போது அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு அபாரமான முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இருக்கின்ற போது அற்புதமான அருமையான பண வரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும். நல்ல வரம் தேடி கிடைக்காமல் நீண்ட காலங்களாக தோல்வியை தழுவிக்கொண்டிருந்த திருமண வயதில் இருக்கக்கூடிய மிதுனம் ராசியை மிதுனம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண தோஷங்கள், திருமண தடை தாமதங்கள் முற்றிலுமாக விலகி நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் காதலில் வெற்றி கிடைக்கும். திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லை என்று நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஏனெனில் புத்திர காரகரான குரு புத்திரஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பார்ப்பது சிறப்பு. உங்களுடைய தந்தையாரின் உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தந்தை தாய் தந்தை வழிவந்த உறவுகளின் மூலமாக உங்களுக்கு அமோகமான அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களுக்கு நேர்த்திக்கடன் பூஜை புனஸ்காரங்களையும் செய்வதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள் விலகி பாசம், காதல், அன்பு, அந்நியோன்யம் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கணவன் மனைவி மறுபடியும் ஒன்று சேர்ந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உற்றார் உறவினர்கள், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் என எல்லோரிடத்திலும் இருந்து கொண்டிருந்த மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகள் முழுவதுமாக விலகி ஒற்றுமை பலப்படுவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை அதிகரிக்கும். உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். வேலை ஆட்களை வைத்து வேலை செய்பவர்களுக்கு அவர்களால் நட்பலன்கள் நிறைந்து உண்டு. அரசியல் துறை, கலைத்துறை ரீதியான பணிகளில் நிதானமாகவும் உணர்ச்சிவசப்படாமலும் முன் கோபப்படாமலும் கனகச்சிதமாக செம்மையாக பணிகளை செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும்.
ஏனெனில் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான இடமான ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் ஜென்மத்தில் இருந்தாலும் நல்லபல முன்னேற்றங்களை மட்டுமே அள்ளிக் கொடுப்பார். சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருப்பதால் இந்த தருணங்களில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பண வரவுகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்களில் நீங்கள் முடிவு எடுக்கும் போது அவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் எளிதாக கலைந்து சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்றங்களையும் அதீதமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் மங்களக்காரரான செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். பதினொன்றாம் இடம் இரண்டாம் இடம் என்பது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த பணவரவுகளை நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடங்கள். அவற்றில் ஒன்றான பதினொன்றாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் சுகஸ்தானத்திற்குள் இருந்தாலும் கூட நல்லபல நன்மைகளை நிறைந்து கொடுக்கும். எனவே உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சுப நிகழ்வுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிறு சிறு பிரச்சனைகளும் சிரமங்களும் காணாமல் போகும். இந்த தருணத்தில் நீங்கள் நிதானத்துடனும் பொறுமையுடனும் உணர்ச்சிவசப்படாமலும் எல்லாவிதமான பணிகளையும் கனகச்சிதமாக செம்மையாக கையாளுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய சொத்துக்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வித்தைக்கு கல்விக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் தற்போது ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ராஜ கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அம்சமாக அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் சூரிய புத ஆதிபத்தி யோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார்கள். எனவே இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவிலான கஷ்ட நஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் முழுவதுமாக உங்களுடைய குடும்பத்தில் இருந்து நீக்கிவிடுகிறார். எனவே பல்வேறு விதங்களில் உறவுகளால் பல்வேறு விதங்களான சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் பிரச்சனைகளில் இருந்து முற்றிலுமாக விடுதலை பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை உங்களின் ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் துல்லியமாக தெள்ளத் தெளிவாக உறுதி செய்கிறார். புதனின் அமைப்பு காரணமாக நுணுக்கமான மதிநுட்பத்தையும் தெளிவான அறிவு ஆற்றல்களையும் ராசியின் அதிபதியான புதனால் இயற்கையிலேயே பெற்றிருக்கக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் பல்வேறு விதங்களான அறிவு ஆற்றல்களை அபரிவிதமாக பயன்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதீதமான மிகப்பெரிய அளவிலான கடினமான நெருக்கடிகள் சங்கடங்கள் இக்கட்டுகள் காரிய தாமதங்கள் தடைகள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் எளிதாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். பல்வேறு விதங்களான பல நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் இந்த தருணத்தில் உங்களுக்கு இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு.
இந்த காலகட்டத்தில் சூரியனும் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வாரத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய பல்வேறு விதங்களான மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை, மனநிறைவு நிறைந்த சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல வளர்ச்சிகளும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தானாகவே தேடி வருகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. நவகிரகங்களிலேயே பிரம்மாண்டமான பலம் வாய்ந்த கிரகமான சனி மிகப்பெரிய அளவில் சாதகமான அமைப்பில் சுப பலத்துடன் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம், வேலை, தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகவும் பலமாக உயர்வுகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்துகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்ட நஷ்டங்கள், சங்கடங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களை அற்புதமாக அருமையாக சனி உருவாக்கி கொடுக்கிறார். சர்ப்ப கிரகங்களாக, சாயா கிரகங்களாக, நிழல் கிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகு கேதுக்கள் அபரிவிதமான அபாரமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ராகு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் பயணிக்கிறார். கேது நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாய தைரியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு முன்னேற்றங்களை வாரி வழங்குகிறார். கேதுவின் அமைப்பு காரணமாக முன்னேற்றங்களுக்கு தடைகளாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்றங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் நீங்கள் நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் துளி அளவான மாற்று கருத்தும் இல்லை. பல்வேறு விதங்களில் உத்தியோகம், தொழில், வியாபாரம் ரீதியான கொடுக்கல் வாங்கல் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் அவ்வாறான சிக்கல்கள் அனைத்திலும் நல்ல மாறுதல்கள் இனிதாக நிறைய கிடைக்கும். கேது ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானம் வெற்றிஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எண்ணங்களை சிந்தனைகளை பலப்படுத்தி உங்களுடைய முயற்சிகளை மிகப்பெரிய அளவிலான வெற்றிகரமானதாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைய சந்திக்க முடியக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் மற்றும் சனியின் அமைப்பு காரணமாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நல்லபல வளர்ச்சி யோகங்களையும் பலமாகவும் உறுதியாகவும் மாற்றி அமைத்துக் கொடுக்கின்றன. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள், நெருக்கடிகள், கஷ்ட நஷ்டங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் அடித்து நொறுக்கப்பட்டு முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய தருணமாக அமைகிறது.
உங்களுடைய ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டு குரு சுக்கிர யோகத்தை பலமாக ஏற்படுத்துவது அற்புதமான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இன்னும் சொல்லப்போனால் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தையும் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைப்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். நீங்கள் ஆசைப்படுவதை விட உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பண வரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் மிகவும் பலமாக ஆறு ஏழு எட்டு ஒன்பது போன்ற இடங்களில் பயணிக்க இருக்கிறார். சந்திரன் எட்டாம் இடமான அஷ்டமத்தில் சந்திராஷ்டம தினத்தை உருவாக்கும் போது மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. மற்ற தருணங்களில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களில் பெரும்பான்மையான கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கின்றன. எனவே பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மைகளையும் செயல்பாடுகளையும் அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் மதிநுட்பத்துடன் துல்லியமாக தெள்ளத் தெளிவாக நீங்கள் மாற்றி அமைத்துக் கொண்டால் பல நெருக்கடிகளில் சிரமங்களில் சிக்கல்களில் மாட்டி வேதனை படாமல் நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். பல்வேறு வகைகளான சிக்கல்களை தடை தாமதங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நல்லபல நன்மைகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த தருணங்களில் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். வியாழக்கிழமை விரதம் இருந்து முழுமுதற் கடவுள் விநாயக பெருமானை வழிபட்டால் இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும்.